This video sponsor by BuyMote app. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணால் மிக விரைவாக உங்கள் வீட்டுகளுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வாங்குறதுக்கும் இந்த ஆப்பில் வாங்குறதுக்கு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் குவாலிட்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப்போட லிங்க்கு ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற இந்த ஆப்போட லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.
Welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வாழைப்பூ பொரியல் தான் பார்க்க போகிறோம். வாழைப்பூ பொரியல் நீங்கள் இதே மெத்தடில் செய்யும்போது டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இது மாதிரி ஒரு அகலமான பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அதில் கட் பண்ண வாழைப்பூவை போட்டுக்கலாம். கட் பண்ண வாழைப்பூவை போட்டு நல்லா இது மாதிரி கழுவிக்கோங்க. நல்லா கழுவுனதுக்கப்புறமா தண்ணியை ஃபுல்லாக புழிஞ்சு எடுத்துருங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. ஒரு ஃபில்ட்ரு வச்சு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு. இப்போ கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி ஆட் பண்ணுறேன். இப்போ இது லைட்டாக ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகி கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, தக்காளி குக் ஆகிறதுக்காக. தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கும் போது மசாலோட பச்சை வாசனையும் போயிடும், தக்காளியும் நல்லா வெந்துடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா குக் பண்ணிக்கோங்க. தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிற வரைக்கும். இப்போ தண்ணி ஃபுல்லாகவே நல்லா ட்ரை ஆகிடுச்சு, தக்காளி நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூ இதில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சுத்தமாக வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும் அந்தளவுக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
நான் இன்றைக்கி இது கூட அரை டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது குக் ஆகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றிட்டு இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருங்க. மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் குக் ஆனால் போதும், நல்லாவே வெந்துடும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அது கூட அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் போல் குக் பண்ணால் போதும். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வாழைப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.